Aadhi Bharathi serial நாளைக்கு ஒரு சூப்பரான பரபரப்பான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாரதி வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல வந்து கரெக்டாக ஆறுதல் சொல்கிறாப்புல குட்டி பையன் வந்து, அக்கா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அண்ணன் வந்துருவாப்புல அப்படின்னோடனே, நான் ஒன்று ஓப்பனாக கேட்குறேன், நீ வந்து என்கிட்ட சொல்லுவியா அப்படின்னோடனே, என்ன சொல்லணும்க்கா அப்படின்னா, ஆமாம் இங்கேருந்து கீழே விழுந்தா வந்து கண்டுபிடிக்க முடியாதா அப்படின்னு, இதுக்கு முன்னாடி ஏதாவது இது மாதிரி நடந்திருக்கா அப்படின்னோடனே, ஆமாக்கா 10-15 பேர் வந்து இது மாதிரிலாம் விழுந்திருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னா, அப்போ அவங்கெல்லாம் என்ன ஆனாங்க, அவங்கெல்லாம் இல்லைக்கா அவங்கெல்லாம் மேலே போயிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே பாரதி வந்து ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாங்க. அக்கா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அண்ணன் நல்லபடியாக இருப்பாங்க, ஆமாம் எனக்கும் தெரியும் என் ஆதி வந்து என்னை விட்டு அவ்வளோ சீக்கிரம் போக மாட்டான் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து பாரதிக்கு வந்து கோவிலில் வந்து அந்த அம்மனே உனக்கு வந்து அருள் கொடுத்துட்டா நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு சொன்னோன்னே, அந்த கோவிலில் பூசாரி சொன்னது ஞாபகம் வந்தோன்னே கரெக்டாக வந்து வந்துடுறாங்க. வந்தோன்னே, அம்மா நீ என்னம்மா என் வாழ்க்கையில் வந்து இவ்வளோ சோதனையை கொடுத்துக்கிட்டே இருக்க, உனக்கு வந்து கொஞ்சமாவது நியாயமாக இருக்கா, ஏன் எனக்கு பிடிச்சவங்க எல்லாரும் நான் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாரையும் சீக்கிரம் என்கிட்டேருந்து பிரிக்கிற, எனக்கு இதுக்கு வந்து நீ விட சொல்லாமல் நான் இந்த இடத்த விட்டு நான் நவுறவே மாட்டேன், கண்டிப்பாக எனக்கு ஆதி வந்து எனக்கு திரும்ப வேணும், அவர் இல்லாமல் வந்து நான் இந்த கோவிலை விட்டு நான் நவுறவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே உட்காந்துடுறாங்க. உட்காந்துட்டு இருக்கப்ப வந்து, அக்கா நீங்கள் ஏதாவது சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் ஆதி வந்து என்னை கூப்பிடாமல் நான் வரவே மாட்டேன், ஆதியை பற்றின தகவல் எனக்கு வரும், நான் நம்பிக்கையோடு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்கப்ப இந்த பக்கம் கரெக்டாக வந்து ஒரு போலீஸ் வராங்க. வந்தோன்னே வந்து, இங்கே வாங்கம்மா உங்கள் முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னோன்னே, ஓ அப்படி ஆதி கிடச்சிட்டா, ஆமாம்மா வாங்க அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக நினச்சிக்கிட்டு இந்த பக்கம் போயிட்டு இருக்காங்க. போனதுக்கப்புறம் தான் அந்த பக்கம் தெரியுது பாரதி வந்து எங்கே சார் இருக்காங்க, நான் ஆதியை பார்த்தே ஆகணும், அவனுக்கு வந்து என்ன ஆச்சு, எப்படி கை காலில் ஏதாவது அடிபட்டிருக்கா அப்படின்னு கேட்குறேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, முதல்ல பதற்றப்படாதீங்க, நான் சொல்கிறத மனசை வந்து தேத்திக்கங்க, இந்த மாதிரி கீழேருந்து ஒருத்தரை எடுத்துகிட்டு வராங்க, நீங்கள் வந்து பார்த்துட்டு அடையாளம் சொல்லணும் அப்படின்னு சொன்னோன்னா, இருக்காதுன்னு அழுகுறாங்க கத்தி. அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது, என் ஆதி வந்து நல்லபடியாக இருக்கார், என் மனசு உள் மனசு நல்லதாக தான் சொல்லுது அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் அவங்க மேலே வந்தவங்க இதை பிரித்து பாருங்கள் அப்படின்னு சொல்கிறப்ப, அதெல்லாம் பார்க்கவே முடியாது, எனக்கு நல்லா தெரியும், ஆதி வந்து நல்லா தான் இருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. திரும்ப ஏம்மா சொன்னதே சொல்லாதம்மா, நான் சொல்கிறத முதல்ல புரிஞ்சுக்க அப்படிங்கிறப்ப அங்கேருந்து வந்து கோச்சிக்கிட்டு வந்து போயிடுறாங்க ரூமுக்கு. சார் ஒரு நிமிஷம் இருங்க சார், நான் அவங்கள சாப்பிட வச்சு அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொன்னப்போ, இல்லைப்பா இதுக்கப்புறம்லாம் இங்கே வர முடியாது, கீழே மணி இருட்டாகி போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் பார்க்குறதெல்லாம் இறங்குறதெல்லாம் கஷ்டம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. பாரதி வந்து ரூமில் இருக்கப்ப மனசில் வந்து ஆதி வந்து நினச்சி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆதி கூட வந்து ஒரு கடைக்கு வந்து போகிறாங்க. கடைக்கு போனதுக்கப்புறமேட்டுக்கு பாரதி கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஆதி வந்து, ஆமாம் ட்ரெஸ்ஸு, இந்த ட்ரெஸ்ஸு ரொம்ப நல்லா இருக்குல்ல அப்படின்ட்டு ட்ரெஸ்ஸு ஸ்வெட்டர்லாம் சின்னதாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து கேட்குறாங்க ஆதி, என்ன ஏன் சின்ன சின்ன ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கீங்க? அப்புறம் நம்ம குழந்தைக்காக தான் ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன் பாரதி. அவன் வந்து உன்னை வந்து வம்பிழுப்பான், அந்த வம்பிழுக்கிறது நீ வந்து மண்டையை பிச்சுக்கிட்டு என்கிட்ட உதவி கேட்பல்ல, அதெல்லாம் பார்க்குறதுன்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு பாரதி வந்து ஆதி கிட்ட பேசிகிட்டு இருக்க எல்லா விஷயங்களும் ஞாபகம் வருது பாரதிக்கு. பாரதிக்கு மனசே கேட்க மாட்டேங்குது. அதே இந்த சமயத்தில் வந்து தமிழ் பாப்பா வந்து டக்குன்னு வந்து எந்திரிச்சிடுறாங்க. ராத்திரி தூக்கம் வராமல் இப்படி நடந்துக்கிட்டு இருக்கப்ப ஹாலில் சாரதா பார்த்துடுறாங்க. இங்கே வா ஏன் தமிழ் எங்கே போயிட்டுருக்க அப்படின்னு. தூக்கம் வரல பாட்டி, எப்போதும் அம்மாவும் அப்பாவும் பக்கத்தில் இருப்பாங்க, இருந்து எனக்கு வந்து கதை சொல்லுவாங்க, நான் நிம்மதியாக இருப்பேன், எனக்கு அவங்க யாரும் இல்லையா, அதான் எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது அப்படின்னு சொன்னோன்னே, அப்படி தானே விஷயம், என் ரூமுக்கு வா அப்படின்னு சொல்லி உள்ளே அழைச்சிட்டு போகிறப்ப கூப்பிட்றாங்க. சாரதா கூப்பிட்டோன்னே டக்குன்னு வரல. ரூமுக்கு ஏன் வராமல் யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னோடனே, பழசு ஏதாவது யோசிக்கிறியா, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, இங்கே வா அப்படின்னு நான் பாட்டி உனக்கு கதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் படுக்க வச்சுட்டு கதை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. என்ன கதை சொல்கிறாங்கன்னா, இந்த வாசுவை பற்றின கதை தான் சொல்கிறாங்க. ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாராம். அந்த ராஜாவுக்கு வந்து சுற்றி நிறைய பேர் இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து அந்த ராஜாவுக்கு திடீர்னு உடம்பு சரியாமல் போயிடுச்சு. அந்த ஒரு செடியில் உள்ள ஒரு பூ கிடச்சிச்சின்னா இதை வச்சு காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே, அந்த ராஜாவோட அம்மா வந்து இந்த மாதிரி அந்த பூ அந்த செடியை வந்து எடுத்து ராஜாவுக்கு கொடுத்துட்றாங்க. ஆனால் அந்த செடி மட்டும் பிரச்சனையாயிடுச்சு, மற்றபடி வந்து ராஜாவை வந்து காப்பாற்றிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னா, ஓ அப்படியா பாட்டி, அப்போ அந்த ராஜாவோட அம்மா செஞ்சது தப்பு தானே அப்படின்னு கேட்டோன்னா, அதெல்லாம் தப்பு கிடையாது, காப்பாற்ற வாய்ப்பு இருந்துச்சுன்னா நிச்சயமாக செய்யணும், அது நல்லது தான் அப்படின்னா, என்னை மன்னிச்சிருமா, அந்த செடியில் வந்து பாதிக்கப்பட்டது நீங்கள் ரெண்டு பேரும் தான், அதனால தான் என்னால் ஒன்றும் செய்ய முடியாமல் தவிக்கிறேன், என்ன மனசு வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொன்னால், அப்படியே வந்து கேட்டுட்டு டயர்டாகி தூங்கிடுறாங்க நம்ம தமிழ் பாப்பா. இந்த பக்கம் வந்து பாரதிக்கு வந்து ஆதி வந்து மனசுலேருந்து கூப்பிட்ற மாதிரியே இருக்குது. எங்கே இருக்கேங்க பாரதி, நீ வந்து என்னைய வந்து காப்பாற்று அப்படின்னு சொன்னோன்னே, இதோ கவலைப்படாத ஆதி, இதோ நான் கிளம்பி வந்துட்டேன் அப்படின்னு கண் முழிக்கிறாங்க. அதோட எபிசோடு முடிக்கிறாங்க.